சுதாகர் கடிதம் எழுதியிருந்தான். அன்புள்ள திவா, இந்த கடிதம் கண்டதும் உடனே நீ புறப்பட்டு வந்து அம்மாவை அழைத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு டெபுடேஷனில் செல்லும் சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டது. பாலா கூட வரப்போவதால் அம்மாவை பார்த்து கொள்ள இங்கே ஆள் இல்லை. அதனால் இந்த கடிதம் கண்டவுடன் கூடிய சீக்கிரம் தவறாமல் புறப்பட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் திரும்பி வந்ததும் அம்மாவை அழைத்து கொண்டு விடுவேன். அங்கு சித்ரா குழந்தைகள் சௌக்கியம் என நம்புகிறேன். அன்புடன் சுதா. திவாகர் தன் மனைவியிடம் கடிதத்தை காட்டுவதற்கு தக்க சந்தர்ப்பத்தை யோசித்தான். காலை சித்ரா ரொம்ப பிஸியாக இருப்பாள். குழந்தைகளை பள்ளிக்கு தயார் பண்ண வேண்டும். இவனுக்கு எட்டரைக்கு சாப்பாட்டு போட்டுவிட்டு போக வேண்டும். அதற்கு சமையல் மற்றும் பிளாஸ்கில் காப்பி, பிள்ளைகளுக்கு வெண்ணெய் தடவிய ரொட்டி, பாட்டிலில் தண்ணீர் அனைத்தும் அனுப்பி முடித்து சோர்ந்து விடுவாள். கோபம் கோபமாக வரும். காலை வேண்டாம். மத்தியானம் ஆபீஸிலிருந்து மாடி வீட்டுக்கு போன் பண்ணி கூப்பிடலாம். ஆனால் மற்றவர் போனில் இந்த சமாச்சாரத்தை விவரமாக பேச முடியாது. மாலை குழந்தைகள் திரும்பி வந்தவுடன் டிஃபன், கொக்கோ அட்டகாசம். இரவு படுத்த நிமிஷமே அசையில் அசதியில் தூங்கி போய்விடுவாள். எப்போதுதான் சொல்வது? இன்று வெள்ளிக்கிழமை, கோயிலுக்கு போவார்கள். அப்போது சொல்ல தீர்மானித்தான். அர்ச்சனை பண்ணிவிட்டு கற்பூர வெளிச்சத்தில் அம்மனிடம், தாயே இப்படியே வச்சிருமா போதும் என்று மாங்கல்யத்தில் சித்ரா மஞ்சள் தொட்டு கொண்ட போது சொன்னான். அண்ணா லெட்டர் எழுதியிருக்கான். என்னம்மா உங்க அம்மாவை இங்க டம்ப் பண்ண போறாரு அதானே? அந்த வார்த்தை அவனுக்கு கோபம் உண்டாக்கினாலும் சண்டை போட இது தருணம் அல்ல. அவள் ஒத்துழைப்பு வேண்டும். அவன் ஃபாரின் போக போறானா, டெப்டேஷன் முடிஞ்ச கையோட திரும்பி அழைச்சுக்கிறேன்னு துவஜஸ்தம்பத்தின் அருகில் நின்று திரும்பி அவனை பார்த்து, வருஷா வருஷம் இதேதான் சொல்லிட்டு இருக்கார் உங்க தமையனார். ஏதாவது ஒரு சாக்கு. அவர் தான் டெப்டேஷன்ல போறா, அவ அவ டெல்லியில தானே இருக்க போறா, அவளும் போறாளாம் கூட. அதனால அம்மா வேற எங்க போவா சித்ரா? உங்க அம்மாவையும் டெப்டேஷன்ல கூட்டின்னு போய் சொல்லுங்க, நடக்கிற காரியமா அது என்ன என்றான் கோபத்தை முழுங்கி கொண்டு. எது எப்படியோ உங்க அம்மாவை அத்தனை சீக்கிரம் கூட்டு வச்சுக்க நான் தயாரா இல்ல. வீட்டுல வேலை எனக்கு இடுப்பு ஒடியறது. அவர் வேற வந்து அவ வேற வந்து ஒரு நாள் கோதுமை சாதம் ஒரு நாள் பாயத்தங்கஞ்சின்னு என்னால மன்னாட முடியாது. போய் பதினஞ்சு நாள் கூட ஆல உடனே அனுப்புறேன்னா என்ன அநியாயம்? ஒன்றரை மாசம் ஆச்சு சித்ரா. சரி, வருஷத்துல ஒன்றரை மாசம் தான் அந்த பாலாமணி வச்சு போலாமா? அப்புறம் அவ ஃபாரின் போயிடுவோ, நான் பதினோரு மாசம் லோல் படணும். இப்படி எல்லாம் ஒரு கணக்கா சித்ரா? பாருங்கோ, எனக்கு உங்க அம்மா வச்சுக்கிறதுக்கு ஆட்சேபணம் இல்ல. வருஷத்துல ஆறு மாசம்னா சரி, வருஷம் முழுக்க இல்ல. இந்த ட்ரிக் அவ வருஷா வருஷம் பண்றா, நீங்களும் அசமஞ்ச மாதிரி ஒப்புத்துக்கிறேன். திவா மௌனமானான். யோசித்து பார்த்தால் பெரும்பாலும் அம்மா அவனிடம் இருந்திருக்கிறாள். இந்த டெப்டேஷன் அஸ்திரத்தை மூன்றாவது முறை பிரயோகிக்கிறான் சுதாகர். சித்ரா சொல்வதில் உள்ள பழாய் போன நியாயம் தெரிகிறது. ஆனால் அதற்கெல்லாம் இந்த உறவு பிணைப்பு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டுமா? அம்மா எத்தனை முறை சொல்லியிருக்கிறாள், என்னை இப்படி அல்லாட வைக்காதீங்கோடா, யாராவது ஒருத்தங்கிட்ட பர்மனண்டா இருந்துடுறேன், இன்னும் கொஞ்ச நாள் பா.
பாருங்கோ, இந்த தடவை கட் அண்ட் ரைட்டா சொல்லிடுங்கோ. இப்ப இல்ல, அவ்வளவுதான். குடுகுடுன்னு போய் அழைச்சுன்னு வந்துடாதீங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் சுச்சுருட்ச பண்ண திராணி இல்ல எனக்கு. என்ன சித்ரா நீ, அவ என்ன கேக்குறா உங்களுக்கு தெரியாது. நீங்க பாட்டுக்கு ஆபீஸ் போயிடுவேன். உங்க அம்மா வரிக்கு வரி சொல்லி காட்டுவா. பாலாமணி நான் ஒஸ்தி நைஸா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறா மாதிரி என் குழந்தையில கிண்டல் பண்ணுவா. அன்னைக்கு விசிறி கட்டைய உங்கள்கிட்ட எடுத்து கொடுத்தா என்னை அடிக்கிறதுக்கு. பொய், உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகமே இருக்காது. எதுக்கு தர்க்கம் பண்ணணும்? சொல்லிட்டேன். ஜூன் போனா இனிமே ஜனவரி மாசம் கூட கூட்டின்னு வாங்க, வச்சுக்கலாம். இப்படி சொல்லிட்டா எப்படி? அப்படித்தான். அதற்கப்புறம் அவர்கள் மௌனமாக வீட்டுக்கு நடந்தார்கள். மறுநாள் ஆபீஸில் சுதாகரிடமிருந்து போன் வந்தது. லெட்டர் கிடைச்சதா? என்ன லெட்டர்? அம்மா அழைச்சுன்னு போக. ஓ அதுவா, அது இப்ப சௌரியம் இல்ல சுதா. என்ன சௌரியம் இல்ல? நான் டெப்டேஷன்ல போகணும்பா. ஒவ்வொரு தடவையும் நீ இதே தான் சொல்லிட்டு இருக்க. திவா, நாம நம்ம பொண்டாட்டி பேச்ச கேட்க வேண்டாம். நமக்குள்ள இதை சார்ட் அவுட் பண்ணலாம் என்ன? அவன் கோபம் ட்ரங்காலிலும் தெளிவாக ஒலித்தது. இந்த தடவை நிச்சயமா டெப்டேஷன் லெட்டரே வந்திருக்கு மணிலாவுக்கு. வேணா அந்த லெட்டரை ஜெராக்ஸ் எடுத்து அனுப்பட்டுமா? அதெல்லாம் வேண்டாம். எப்ப வர பாக்கலாம். நான் கொண்டு வந்து விடணுமா சொல்லு. இல்ல, நீ என்ன பண்ற, உடனே சென்ட்ரல் போய் பாக்கலாம் என்று போனை வைத்து விட்டான். சற்று நேரத்தில் அது மறுபடி ஒலித்தது. சார், உங்க பிரதர். என்ன என்ன பதில் சொல்லாம வச்சுட்ட? கட் ஆயிட்டா? அப்ப என்னைக்கு வர? நான் வேணா டிக்கெட் வாங்கி அனுப்புவா, இங்கிருந்து ரிசர்வ் பண்ணலாம். வாண்டாம். அப்ப டிக்கெட் வாங்கினப்போ போன் பண்றியா? ஸ்டேஷனுக்கு வர்றேன். ம். சாயங்காலம் வீட்டுக்கு போன போது என்ன சொன்னார் உங்க பிரதர் என்றாள் சித்ரா. ஏன் அந்த ராணி மேனாமினிக்கு எனக்கு போன் பண்ணியிருந்தா மாடியாத்துல. சித்ரா டார்லிங், ஒரு ரெண்டு மாசத்துக்கு பாத்துண்டா போதும், நான் திரும்பி வந்துடுவேன். வந்த உடனே அம்மா வச்சுடலாம். என்ன பொய், போன தடவையும் இதேதான் சொன்னா. இதோ வந்துட்டு ஆர்டர், இதோ இந்த நிமிஷம் கிளம்புறோன்னு. எல்லாமே பொய். அண்ணா என்ன சொன்னார்? இதேதான், நான் ஒண்ணும் பிடி கொடுத்து பேசல. பிடி என்ன பிடி, மாட்டேன் முடியாதுன்னு நேரா சொல்றது. அம்மா எங்க போவா சித்ரா, அர்த்தம் இல்லாம பேசுறியே. எங்க ரெண்டு பேரை விட்டா அவளுக்கு யார் இருக்கா? சித்ரா, வயசான காலத்துல அவளை இப்படி அல்லாட வைக்கிறது ரொம்ப தப்பு இல்லையா? என்ன இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போறா. நீங்க சொல்றது அத்தனையும் உங்க அண்ணாவையும் மன்னியும் கேட்க வேண்டியது. என்ன அப்படி டெப்டேஷன், என்ன அவசரம்? ஒரு நாலு மாசம் கழிச்சு போட்டுமேவோ. இந்த டெப்டேஷன்ங்கிறதே ஒரு ட்ரிக்கு. மறுபடி அம்மாவை நம்ம கிட்ட அனுப்ப ஒரு ஏற்பாடு. இந்த தடவை நீங்க மசிய கூடாது. நான் மாட்டேன்பா. வேணும்னா ஒரு ஆள் போட்டுக்கலாம். ஆளா? பணம் கொட்டி கிடக்காங்க. அண்ணாவை அனுப்ப சொல்றேன். உங்க அண்ணாவா? ஆளும் வேண்டாம், தேளும் வேண்டாம், உங்க அம்மாவும் வேண்டாம். இந்த ஏமாத்து வேலைய தலையில மிளகா அரைக்கிறதே அவ நிறுத்தியே ஆணும். திவாகருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அண்ணா கொஞ்ச நாள் பார்த்துவிட்டு சட்டென்று கொண்டு விட்டு விடுவான். எப்படியாவது சித்ராவை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி சம்மதிக்க வைக்க வேண்டும். அதற்கு வெங்கடேச மாமா தான் சரி என்று கோட்டைக்கு போன் செய்தான். மாமா, வீட்டுல ஒரு சின்ன கிரைசிஸ், சாயங்காலம் வரலா? வெங்கடேசன் அம்மாவுக்கு சற்று தூரத்து உறவு. தாராளமா, என்ன விஷயம் சொல்லு. விவரமா வீட்டுல சொல்றேன். நான் கூப்பிட்டதா சொல்லிக்காதீங்க, சும்மா கேஷுவலா வராப்புல வாங்கோ. என்ன?
சரிப்பா. சாயங்காலம் குவார்டர்லி ரிப்போர்ட் முடிக்க வேண்டியிருந்தது. வீட்டுக்கு போக ஏழரை ஆகிவிட்டது. போனதும் தான் வெங்கடேச மாமாவை அழைத்திருக்கிறோம் என்பது கூட நினைவுக்கு வந்தது. அவர் கூடத்தில் சோஃபாவில் உட்கார்ந்து இருக்கிற பத்திரிகைகளை எல்லாம் படித்து முடித்திருந்தார். மேசையில் காலி கோப்பையும் தட்டு வைத்திருந்தது. சித்ராவையோ குழந்தைகளையோ காணும். எங்க அவள்லாம்? கோயிலுக்கு போறேன்னு போயிருக்கா. உங்களை தனியா விட்டுட்டா. அதனால இல்ல, நீ ட்ரெஸ் மாத்தின் வா. திவாகருக்கு கடும் கோபம் வந்தது. இந்த மாதிரிதான் பல விதங்களில் தன் கோபத்தை காட்டுவாள். என் வீட்டு மனுஷர்கள் என்றாலே அலட்சியம்தான். சமையலறையில பிளாஸ்க்ல காப்பி வச்சிருக்காளாம் என்றார் மாமா சகஜமாக. கை கால் முகம் கழுவி உடை மாற்றிக்கொண்டு அவர் எதிரே வந்து உட்கார்ந்தான். சித்ரா ஏதாவது சொன்னாளா அதை பத்தி? சொன்னாலே சுதாகர் கடுதாசி எழுதி போன் மேல போன் போடுறானா உங்க அம்மாவை அழைச்சுன்னு போறதுக்கு. இவளுக்கு இஷ்டம் இல்ல மாமா, எப்படி கன்வின்ஸ் பண்றதுனே தெரியல. எங்க அம்மா எங்க போவா சொல்லுங்க, அவன் பண்றதும் சரியில்லதான், ஏதாவது சாக்கு சொல்லி அனுப்பிச்சிடுறேன். இவ குழந்தையில என்ன அம்மாவை எல்லாரையும் சமாளிக்க திணறா. திவா, உன் ப்ராப்ளம் இன்னைக்கு இந்த தேசத்தோட ஒவ்வொரு குடும்பத்திலயும் இருக்கு. இது இந்த சமூகத்தினுடைய மாறுதலால டிரான்சிஷன் ப்ராப்ளம். இது குடும்பங்கிறது அர்த்தம் மாறின்னு இருக்கு, கூட்டு குடும்பங்கிறது அழிஞ்சின்னு இருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்கள். வீடுகள்லாம் சின்னதா இருக்கு, ஜனங்களுக்கு பொறுமை குறைஞ்சிட்டு இருக்கு, சுயநலம் அதிகமாகி பெரியவாளுக்கு மரியாதை குறைஞ்சிடுது, எத்தனையோ காரணங்கள். ஆனா உன் கேஸ்ல அதிர்ஷ்டவசமா பிரச்சனைக்கு ஒன்னையும் அண்ணாவையும் மீறின ஒரு தீர்வு கிடைக்கும் போல இருக்கு. என்ன சொல்றேன் புரியலையே. உங்க அம்மா தனியா இருக்க தீர்மானிக்கலாம். எப்படி, எங்க எங்க வேணும்னா ஒரு சமயக்காரி ஒரு வேலைக்காரனை போட்டுட்டு ஒரு வீட்டை எடுத்து நிம்மதியா இருக்கலாம். என்ன பேசுறேன், அதுக்கு பணம் எவ்வளவு ஆகும் தெரியுமா? மாசம் ரெண்டாயிரமோ மூவாயிரமோ ஐயாயிரமோ. அம்மாவுக்கு ஃபேமிலி பென்ஷன் எவ்வளவு வருது தெரியுமா? அறுநூறு ரூபாய். அத நான் சொல்லல, உங்க அம்மாவுக்கு தாத்தா வழியா ஒரு சொத்து ரொம்ப நாள் லிட்டிகேஷன்ல இருந்தது. என் கசின் லேட் துரசாமி, உங்க அம்மாவுடைய பிரதர், அவனுடைய சன்ஸ் ரெண்டு பேர். அவளையெல்லாம் உனக்கு பழக்கம் இல்ல. அவங்க சித்தப்பா ஸ்ரீனிவாசன் மேல கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. இது இப்பத்தான் தீர்ப்பாயிருக்கு. பிதுர்ராஜ் இருக்க சொத்து சொத்தா இருக்கிறதுனாலையும் தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இறந்ததாலையும் பெண் வாரிசான உங்க அம்மாவுக்கு பங்கு உண்டுன்னு தீர்ப்பாயிருக்கு. அதுக்கு டிகிரி வாங்கிட்டா உங்க அம்மாவுக்கு பணம் குறைஞ்சபட்சம் எட்டு லட்சமாவது வரும். அக்கடான்னு திருச்சிராப்பள்ளியில ஒரு வீட்டை இழுத்துட்டு வேலைக்காரன் சமையல்காரனை வச்சுட்டு ரெண்டு பிள்ளைகளுக்கு தொந்தரவு இல்லாம இருக்கலாம். உங்க பிரச்சனை தீர்ந்து போச்சு திவா. உங்க அண்ணன் டெப்டேஷன்ல போலாம், நீயும் நிம்மதியா இருக்கலாம். இது சுதாகருக்கு தெரியுமா மாமா? நான் இன்னும் எழுதல, நேத்திக்கு தானே தீர்ப்பாயிருக்கு. ஒருவேளை நரசு சொல்லி இருக்கலாம், அவன் டெல்லியில தானே இருக்கான். பக்காவா இது? ஆமாப்பா, நீ எப்ப வந்த என்றார் உள்ளே வந்த சித்ராவை பார்த்து. அப்பே வந்துட்டேன், பேசிண்டே இருக்கேளேன்னு டிஸ்டர்ப் பண்ணல. மாமா, நான் இத பத்தி விவரமா சுதாகருக்கு லெட்டர் எழுதிவிடுறேன். நீங்க சொன்னது நல்ல யோசனை. என்ன யோசனை என்றாள் சித்ரா. சொன்னான். ராத்திரியே மவுண்ட் ரோட் டெலிகிராஃப் ஆபீஸுக்கு போய் அண்ணனுக்கு தந்தி கொடுத்தான். Starting by tomorrow's grand trek to take mother Diwakar. வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அவனுக்கு தந்தி காத்திருந்தது. Change my plans regarding deputation. Mother stays with us Sudhakar.